நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஜவ்வரிசியில் வடையும் பக்கோடாவும் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது கொங்கு நாடு கிராமத்தில் வந்து எல்லாருமே பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு அரை கப் ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை மூணு தடவை ஓ சாரி ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிக்குங்க. ரொம்ப கழுவ வேணாம், ரெண்டு மூணு தடவை கழுவிக்கலாம். கழுவி தண்ணியை வடிச்சிடலாம். இதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லா தயிர், புளிச்ச தயிர் கூட போட்டுக்கலாம். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாமே தயிரில் கூட பண்ணலாம். பட் ரொம்ப தயிர் யூஸ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறவங்க ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி மூழ்கிற மூழ்கிற அளவுக்கு மட்டும் அஞ்சு மணி நேரம் விட்டுருங்க. அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதை வடிச்சிட்டு நம்ம இதுக்கு தேவையான கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டுக்கலாம். பெருங்காயம், நீங்கள் தேவைப்பட்டால் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்று இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க அரிசி மாவு. ஸோ தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் ரோஸ்ட் பண்ண நிலக்கடலையை வந்து கொஞ்சம் பொடி பண்ணியும் போடலாம். உருளைக்கிழங்கும் நீங்கள் போட்டு பண்ணலாம். இது சிம்பிளாக பண்ணுறதுனா இப்போ வந்து கொஞ்சம் மட்டும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நான் பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். ஸோ குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது ரொம்ப அதிகமாக கொடுக்கும்போது அவங்களால சாப்பிட முடியாது. அதனால் நீங்கள் நார்மலாக கொஞ்சமாக காரம் போட்டுக்கோங்க. பெரியவங்களுக்குன்னா கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்கலாம். இது மாதிரி டோ மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கையளவு மாவு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் எலுமிச்சை அளவு உருண்டைகளாக பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வடை மாதிரி தட்டியும் போடலாம். இல்லைன்னா medu vada ஷேப்லேயும் நீங்கள் பண்ணி போடலாம். ஸோ இப்படியுமே நீங்கள் போடலாம். இல்லை இடையில ஹோல்ஸ் போட்டும் போடலாம். இல்லை எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ட்ரையாங்கில் பண்ணலாம், ஹார்ட் ஷேப்பில் பண்ணலாம். ஸோ இது மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மாதிரி ஆயிலில் போட்டுட்டு நல்லா சூடான எண்ணெயில் தான் போடணும். லோ ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் மீடியம் டு ஹையில் தான் இருக்கணும். ஸோ அந்த டைம்லேயுமே நீங்கள் வந்து லோவில் வச்சிடக்கூடாது. ஏன்னா லோவில் வைக்கும்போது அந்த ஜவ்வரிசி வந்து சொத சொதன்னு ஆகிடும். நல்லா வந்து ஹையில் வைக்கும்போது என்னென்னா சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். அந்த அதனோட ஸ்டிக்கினஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இருக்காது. ஸோ இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ப்ரௌன் ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். இது ஒயிட்டாக தான் இருக்கும்.
ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது இது மாதிரி வந்து பிடிக்கல, நான் ஆயில் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஏர் ஃப்ரையர்லேயோ இல்லை வந்து ஓடேஜ்லேயோ வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அது வேணாம் அப்படின்னா தேப்லா மாதிரி நம்ம ஒரு தோசைக்கல்ல போட்டுட்டு கொஞ்சம் மட்டும் ஆயில் ஊற்றிட்டு தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, நல்லா கிறிஸ்பியாக நம்ம எடுத்துடலாம். இது எடுத்ததுக்கப்புறமா நமக்கு மீதி மாவு இருந்துச்சுன்னா இதே மாதிரி ஷேப்பில் போட வேணாம், சின்ன சின்னதாக பக்கோடா மாதிரி ஃப்ரை பண்ணால் இன்னும் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு நம்ம எப்படி வெங்காய பக்கோடாலாம் பண்ணும்போது ஸ்ப்ரிங்கிள் பண்ணுவோம் அது மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கேரட் ஆனியன் எல்லாம் கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா தான் இருக்கும். பீட்ரூட் பிடிக்கிறவங்க பீட்ரூட்டை வந்து கொஞ்சம் பெருசாக துருவி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது அதில் இருக்கிற ஜூஸை பிழிஞ்சிட்டு நீங்கள் பண்ணுங்கள், அப்போ ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இது மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசியில் தான் பண்ணணும். நைலான் ஜவ்வரிசியில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வராது. ஸோ இதனால் இது மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நிறையா ரெசிபிஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற ஒரு வெப்சைட் ரன் பண்ணிகிட்ருக்கோம் ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸும் இருக்கும், வீடியோஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுவும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டென் மினிட்ஸில் இதை பண்ணிடலாம். ஸோ உடச்சி காட்டுறேன் உள்ளே எப்படி இருக்குன்ட்டு, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க.